ரைட்டரா, ஸ்டோரி ரைட்டரா, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஸ்டார்ட் பண்ணேன் கெரியரு. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு படம் பண்ணேன், உஷ் அண்ட் தர்லே நன் மகான்ட்டு. அதுக்கப்புறமா என் லைஃப்பில் பெரிய ஹிட்டுன்னா சிவண்ணா சாரோட ஓம். ஒரு 2 டேஸ்லேயே அவர் என்னை பற்றி ஷூட்டிங் பார்த்து எல்லா ப்ரெஸ்ஸோட சொல்லிட்டார், இவர் பெரிய டைரக்டர் ஆகுறாங்கன்னுட்டு. எனக்கு பயமாச்சு, என்ன சார் இன்னும் 2 டேஸே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அப்பவே சொல்லிட்டீங்க நீங்கள். பாருமா நீ பார், படம் ரிலீஸ் ஆன அப்புறமா அப்போவே பவிஷ்ய சொன்னார் அவர். என்ன மாதிரி பெரிய ரொம்ப டைரக்டர்ஸ்க்கு அவர் பிரேக் கொடுத்துருக்காங்க. எவ்வளவோ டைரக்டர்ஸ், ஒரு 130 ஃபிலிம்ஸில் ஒரு 50 டைரக்டர்ஸ்க்கு பிரேக் கொடுத்துருக்குறாங்க. இப்போது ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு 130 ஃபிலிம்ஸ் 150 ஃபிலிம் பண்ணி பெரிய மியூசிக் டைரக்டர் அவர் இன்பிட்வீன் பிரேக் எடுத்து ஃபஸ்ட் டைம் ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு படம் பார்த்து பண்ணி பார்த்து அப்புறமா சிவண்ணாக்கு அப்ரோச் பண்ணி அப்புறமா எனக்கு வந்து சொன்னார். அவர் வந்து சொன்னார், நீங்கள் பெரிய மியூசிக் டைரக்டரு, நீங்கள் என்ன சொன்னால் நான் பண்ணணும், என்ன because it is my டியூட்டின்னு சொன்னேன். அதுவும் சிவண்ணாவோட பண்ணுறதே ஒரு லக்கு. இந்த படத்தை ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் பாருங்கள். ராஜ்பி ஷெட்டி கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறமா credit should go to him also. Actually is a great producer. Full CG work எல்லாம் கன்னடாவில் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்கிறாங்க. So we need all your blessings, please bless us. Thank you, support us. Thank you, thank you.
Thank you so much sir. Sir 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 போயிடாதீங்க சார், உங்களுக்கும் கொஸ்டின்ஸ் இல்லை இல்லை சார், எல்லாருக்குமே எனக்கு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்கு. So sir, we'll definitely start with Om. It was such a iconic film. It is such an iconic film. So நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு, டைரக்ட் பண்ணுறதுக்கும் அவரோட நடிக்கிறதுக்கும் which one do you prefer? இது ரெண்டில்.
Acting okay, I love to direct him actually, because அவர் என்னன்னா Director's Darling. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லணும்னா, பெரிய ஆல்ரெடி அவர் சூப்பர் ஸ்டார், அப்போ நான் இன்னும் புது டைரக்டர். ஒரு சீனு ஒரு ஜெயிலில் ஒரு செல்லில் ஒரு ஷாட் எடுக்கணும், எப்படி சொல்கிறதுன்னு அங்கே சார் இந்த செல்லை இங்கே இவனெல்லாம் கொண்டு போய் உக்காந்தா எல்லாம் எடுத்துடுறாங்க சார், ஒன்லி செட்டியில் உட்கார வைக்கிறாங்க, எப்படி ஏய் டப்ப டப்ப டப்பா நான் வா பாப்பா பண்ணப்பான்ட்டு அப்படி பட்டது எல்லாமே பண்ணிட்டேன்.
Okay.
கேட்கறதுக்கு முன்னாடி பண்ணுறாங்க அவர். அவ்வளோ ஒரு டார்லிங் அவர், அவ்வளோ ஒரு ஸ்வீட் ஹார்ட்டு. அதுக்கு தான் அவ்வளோ பெரிய எல்லாம் புது டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து வந்து பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. That's credit should go to Shivanna.
Lovely sir. And இன்னொரு விஷயம் நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, டீசர்ல வந்து லாஸ்ட்ல ஒரு ஷார்ட் சார், ஒரு டாகோட இருக்கீங்க அண்ட் நீங்களும் அதே பொசிஷன்ல உட்காந்துருக்கீங்க. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் நீங்க, இது மாதிரி ஒரு சீன் இருக்குன்னு சொன்னப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க? டக்குன்னு ஸ்போர்ட்டிவா பண்ணிட்டீங்களே.
ஐயோ, அதெல்லாம் டைரக்டர்ஸ் விஷன், அது நான் என்ன சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் இல்லை.
என்னன்னா அந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணார், இப்படி இருக்கணும்னு. கேரக்டரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு போர்ட்ரே பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பாருங்க.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் இந்த லாங் டியூரேஷன் ஷூட்டிங் பீரியட்ல ஒன் மெமரி உங்களுக்கு இந்த செட்ல இருந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு, செம ஜாலியான ஒரு நாள்னா எது சொல்லுவீங்க?
இல்லை, அது என்னவோ தெரியாது, இவரோட பண்ண ஒரு ஒரு டேரும் மெமரியே. நான் ஓம் இந்த வெற்றி ஒரு 2-3 படம் பண்ணியிருக்கிறேன், அவர் கூட ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா இந்த படம் every day is a memorable day. அந்த மாதிரி அவர் என்னன்னா ஒரு ஜாலியா இப்போ பேசினார் இல்லையா, இது எதுவுமே இல்லை, ஷூட்டிங்ல பார்க்கணும், ஃபுல் அட்மாஸ்பியரே ஜாலி ஜாலியா இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு beautiful heart. Oh, every day is a beautiful memory for me.
Okay sir, very lovely. One last question. உங்களுக்கும் நீங்க பேசுற தமிழ்லேயே எங்களுக்கு எல்லாம் தெரியுது, இந்த டீமே வந்து சென்னைக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு கனெக்ட் இருக்கிற டீம். உங்களுக்கு சென்னையில மோஸ்ட் ஃபேவரட் திங் டு டூனா என்ன சொல்றீங்க?
சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இட்லி சாம்பார் 3 கலர் சட்னி இருக்கு இல்லையா, ரெட் கிரீன் அண்ட் ஒயிட்டு. அப்புறமா அந்த சாம்பார். நான் எப்போ வந்தால் ஃபஸ்ட்டு ஹாண்ட் ஆகுறது இங்கே சாப்பாடு. என்னென்ன பக்கா சவுத் இந்தியன் அந்த மாதிரி டேஸ்ட் இங்கேயே, வேற எங்கேயும் கிடைக்காது. Yeah, thank you, thank you.
Lovely sir, thank you so much. Wishing you all luck and love. So next வந்து the person I'm gonna invite, இவரை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இவரோட இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பற்றி கண்டிப்பாக பேசணும். Because கன்னடாலே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், I don't know if I'm right wrong, but Hombale, அப்புறம் KVM, KRG and then Suraj production, இந்த நாலு ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் தான் ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் கன்னடா சினிமான்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். And for you to take up something like this, and அது மட்டும் இல்லாமல் sir national award winning producer and list of things வந்து லாங்காக போயிட்டே இருக்கு. So sir, I like to request you to say few words.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு மீடியாக்காருக்கு வணக்கம். கொஞ்சம் தமிழ் அப்படி இப்படி பேசினா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பேசுகிற தமிழில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த படம் சொல்லணும்னா இதெல்லாம் ஃபுல்லு கிரெடிட் போகிறது அர்ஜுன் ஜன்யாக்கு. அவர் தான் பாத்திரதாரி, நாங்கள் எல்லாம் சூத்திரதாரிங்க தான். அவங்க 1 இயர் எடுத்தாங்க அது. சார் நீங்கள் சூத்திரதாரி ஆகுவாங்க. சரி சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார். இது எல்லாரும் சொல்கிறாங்க பேன் இண்டியா, பேன் இண்டியா. இது கண்டிப்பாக பேன் இண்டியா இல்லை, இது இந்தியன் ஃபிலிம் யூனிட்டி. இது ஒரு சனாதன தர்மக்கு ரொம்ப ரொம்ப ஹிட்டாக இருக்கிற படம் இது. நாங்கள் பேன் இண்டியான்னுட்டு நாங்கள் டூர் வரல. இது பேன் இண்டியான்னுட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் ஒரு கன்னடா படம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பேன் இண்டியான்னுட்டு வாய்ஸ் டப் பண்ணிட்டு வராங்கன்னுட்டு. கண்டிப்பாக இது இல்லை, இது இந்தியன் ஃபிலிம். இது எல்லாரும் பார்க்கணும் ஃபிலிம். அது எப்படி சொல்கிறதுக்கு எனக்கு சரியாக தெரில. இது அதனா இது எல்லா ஊரில் கனெக்ட் ஆகுது. இது இந்த சப்ஜெக்ட் என்னன்னா இது யூனிவர்சல், த்ரூஅவுட் இந்தியா யூனிவர்சல் வந்துட்டு. இது நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் ஹை பட்ஜெட்டில் பண்ணியிருக்கிறோம். அந்த சிஜி வந்து நாங்கள் கனடாவில் ஃபஸ்ட்டு டைம், இந்தியாவில் ஃபஸ்ட்டு கனடா டைமில் அது சிஜி பண்ணியிருக்கிறது. இங்கே அந்த கிளைமேக்ஸ்க்கு சிஜி இங்கே எப்படி பண்ணுறாங்களோ என்னமோன்னு பயத்துக்கு போயிட்டு அப்புறமா நாங்கள் டைரக்டர் எல்லாம் பேசிட்டு நாங்கள் கனடாவில் ஒரு டீமை வர வச்சுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஷூட்டிங்கில் சுமார் ஒரு மாதம் இருந்தார் இல்லை சார், 1.5 மாதம் அவங்க நம்ம ஜொத்தை இருந்துட்டு எப்படி பண்ணோம், எப்படி இது பண்ணோம், இது இப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இது பண்ணியிருக்கணுன்ற டைரக்ட் டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பண்ணி இது எப்படி என்ன இது ஒரு அது பார்த்தா தெரியும். ஏன்னா கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது நான் பேசுறதுக்கு ஆகல. நெக்ஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். இது ஒரு தரம் இந்தியன் ஃபிலிம் இது என்னதான். ஏன்னா இப்போ நம்ம கன்னட படம் எடுத்துட்டு எல்லாம் எடுத்துட்டு இப்போ நாங்கள் அதனா தமிழ் டப் பண்ணிட்டு தெலுங்கு டப்பு பண்ணிட்டு ஹிந்தி டப்பு பண்ணிட்டு அந்த மாதிரி இல்லையே இல்லை. ஃபஸ்ட்டு டைமு ஒரு டைரக்டரு ஒரு இந்தியன் ஃபிலிம் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஒரு இந்தியன் ஸ்டார் நம்ம சிவண்ணா, நம்ம Upendra சார், ராஜ்பி செட்டி மாதிரி போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அந்த நீங்கள் அது கிளைமேக்ஸ்க்கு நாங்கள் எவ்வளோ ಖರ್ಚು பண்ணியிருக்கோம்னா நீங்கள் படம் பார்த்தா தெரியும். ஏன்னா நம்ம இப்போ சொல்லக்கூடாது, படம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா வீட்டு ஊடு எல்லாம் ஃபேமிலி இருந்தால் 8 வருஷம் இருந்தால் 80 வருஷம் இருக்கும் ஆறாமல் உக்காந்து பார்க்கலாம் படம், ஆறாமல் பார்க்கலாம் படம். ரொம்ப நீட்டாக வந்திருக்குது. இது நான் இது இந்தியாவிலே ஃபஸ்ட்டு இந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறது கூட நாம தான் ஃபஸ்ட்டு அது எடுத்திருக்கிறது. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ட்டு நான் கேட்குறேன். வணக்கம் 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 sir.
Sir, thank you so much sir. And first off உங்களுக்கும் கேள்வி இருக்கு சார், நீங்களும் போக முடியாது sir. And first off teaser செலிப்ரேஷனுக்காக வந்து உங்க டீம் பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். லாஸ்ட் 2 டேஸ்ல பாம்பே, ஹைதராபாத், இப்போ இன்னைக்கு சென்னை, அண்ட் இன்னைக்கு நைட் திருப்பி வந்து கொச்சி போறாங்க. ஸோ அந்த ஒரு இனிஷியேட்டிவ்க்கு what was thought process? ஏன்னா it does not happen very often இல்லை சார்.
இல்லை எனக்கு சரி இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லிவிடுங்க. ஏன்னா இல்லை எனக்கு தெரியாது சார்.
இது டீசர் செலிப்ரேஷன் ஈவெண்ட்டுக்காக வந்து நீங்க 4 இடத்துல வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க, தூக்கமே இல்லாம, அதுவும் 2 நாள்ல வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க. இது ஏன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க?
நான் சொல்ல மேடம், இது இந்தியன் ஸ்டோரி. இது எல்லாம் பார்க்கணும், சப்ஜெக்ட் என்ன பார்க்கணுன்னா எந்த விடுங்க. எனக்கு வயசு இருக்குது. இப்போ சிவண்ணா 2 நாள் தூக்கம் இல்லாத என்ன எவ்வளோ லவ்லலிக்கா இருக்கிறாங்கன்னுட்டு இப்போ நம்ம பார்த்தாவே தெரிஞ்சு போகுது. இது ஒருத்தர் நம்ம ராஜ்பக்ஷ செட்டி வரல, அவங்களுக்கு ஷூட்டிங் இருக்குன்னுட்டு நெக்ஸ்ட் டைம் அவர் வராரு. அது இது நான் எதோ சொல்லல, இது கன்னடா படம் இல்லவே இல்லை, நான் டப்பிங் பண்ணிட்டேன், இது இந்தியன் படம் பண்ணிட்டு நான் பண்ணின்னு இருக்கிறோம். நீங்கள் பாருங்க, ஏன்னா நான் பேசுறது தானே, நான் ட்ரைலருக்கு வரேன், அப்போ நீங்கள் கேளுங்க கொஸ்டின், நான் கேட்குறேன். அது என்னன்னுட்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ் மீட்டுக்கும் வரும், அப்போ கேளுங்க. இது ஒரு இந்தியன் படம், ரொம்ப இதாக இருக்குது. இப்போ சிவண்ணா சொன்ன மாதிரி இந்த படம் 150 படத்துக்கு அவர் பேசினாங்க. எப்படி இந்த ஷூட்டிங்கில் சிவண்ணா பற்றி சொல்லணும்னா இது கிளைமேக்ஸ், இது பேசணுமா சிவண்ணா ಹೇಳ್ಬೋದಲ್ಲ. இந்த கிளைமேக்ஸில் அவங்களுக்கு உடம்பே சரியில்லை. கிளைமேக்ஸில் ஃபைட் பண்ணோம், ஃபைட் மாஸ்டர் இருக்கிறாங்க, இது என்ன இருக்கிறாங்க, அப்புறமா அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். நம்மளுக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, என்ன இது, ஐயோ என்ன இந்த மாதிரி இருக்குது படம் உடுப்பா, எப்போ வேணா நான் பண்ணலாம், துட்டு எப்போ வேணால் சம்பாதிக்கலாம், மனுஷர் இல்லையான்னு நம்ம ஒரு பக்கம் இல்லை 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 பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னுட்டு டைரக்டர் சொல்கிறேன், சார் என்ன சார் இதுன்னு, இல்லை நான் பண்ணுறேன், அண்ணா சொல்லியிருக்காங்க பண்ணுறாங்கன்னுட்டு. சார் நீங்கள் நம்புறீங்களோ விடுறீங்களோ, ஷூட்டிங் எவ்வளோ பண்ணுறாங்கன்னாட்டி இப்போ என்றைக்கே எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா மைண்டில் உக்காந்துடும், ஓ எப்படி அப்பா நாங்கள் இப்படி இது இது இதுன்னுட்டு அவங்க மைண்டில் வச்சுக்காத அவங்க அந்த வேலை பண்ணாங்க இல்லையா. ஹேண்ட்ஸ் ஆஃப் வேணும் அவங்களுக்கு, ஹேண்ட்ஸ் ஆஃப். அங்கே ஷூட்டிங் பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க, போய் சேரில் உக்காராங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, காப்பி கொடுக்குறாங்க. நான் சைடில் உக்காந்துக்கணும், என்ன இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு அங்கே சிரிச்சுன்னு இருக்கிறாரு, எப்படி நம்ம இது பண்ணுறது பேசுறதுன்னுட்டு. அதுக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ் ஆஃப் சிவன்னா இந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்லை. இப்போ ஒரு ஜுரம் வந்தால் கூட வெளியில் போகிறதுக்கு நாங்கள் ஐயோ இருப்பா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து போகலான்னுட்டு, அந்த மாதிரி இருந்தால் கூட வந்து நம்ம பண்ணிட்டு டப்பிங் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணார். ஏன்னா அவங்களுக்கு இருந்தால் அந்த படம் அவ்வளோ இஷ்டின்னு வந்து வருது. நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி நாங்கள் சார்ட்டட் பிளேட்டில் வரோன்னுட்டு ஒரு 5% இல்லை 1% கூட நான் எடுக்கல. ஃபஸ்ட் இருந்தே வேறு. அது என்னமோ அந்த கோயில் அந்த சிவன்னா சிவந்து நமக்கு ஆசீர்வாதம்னா தெரியாது. இவ்வளோ வரைக்கும் எடுத்து விட்டு இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், படம் பாருங்க. நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன கண்டென்ட் நல்லா இருக்கணும் இல்லை, இவ்வளோ பேசணும்னா நம்மளுக்கு அந்த தைரியம் இருக்கணும். ஏதோ பேசுறது ஏதோ போகிறது இல்லை. அந்த கண்டென்ட் இது வரைக்கும் இந்தியாவில் யாரும் டச் பண்ணல, நாங்கள் டச் பண்ணியிருக்கிறோம். உங்கள் ஆசீர்வாதம் வேணுன்ட்டு நான் கேட்குறேன்.
ரொம்ப நன்றி சார், thank you. So அடுத்ததாக I like to invite our lovely debut டைரக்டர்னு சொல்லவா இல்லை லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர்னு சொல்லவா எனக்கு தெரியல. 130+ films is not a small thing at all. And நீங்கள் வந்து உங்கள் மியூசிக் எல்லாரும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் தொடர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. And all of a sudden one day you woke up like okay, டைரக்ஷனையும் நான் விட்டு வைக்க போகிறதில்ல and you're here. So please Arjun sir, I'd like to ask you to share few words.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வாட்டி இதெல்லாம் நான் எல்லாம் பேசிட்டேன் மேடம், வேறு எதுவுமே தெரியாது. பட் சென்னை நான் வரப்போ எனக்கு ஒரே ஒரு ஃபீல் என்ன, 25 இயர்ஸ் பேக் நான் சென்னைக்கு வர்றது மியூசிஷியனாக இருந்தப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்கு இல்லை எதனா ப்ளக்கின்ஸ் வாங்குறதுக்கு வருவேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து கால் வச்சிருந்தவ எங்கே பார்த்தாலும், ஓ இங்கே ராஜா சார் போயிருப்பாரா, இந்த கடையில் ராஜா சார் நின்று இருப்பாரா, இந்த பக்கம் ரஹ்மான் சார் போயிருப்பாரா, இப்படிதான். இப்போ வந்தாலும் எனக்கு அவங்க வாழ்ந்த இந்த மண்ணில் நான் வந்திருக்கேனே ஒரு மியூசிஷியனான்றது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பெருமையாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது.
So lovely sir. உங்களுக்கும் I have few questions. First question என்னன்னா, நான் டீசரில் நான் பார்த்தேன், ஜாஃபர் நடிச்சிருக்காரு, மொட்டை ராஜேந்தர் இருக்காரு. ஸோ அந்த காஸ்டிங் பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் மொட்டை ராஜேந்திரா சார்து. அண்ட் ஜாஃபர் கூட ஃபுல் படம் கூடவே இருப்பார்.
ஓகே
ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அண்ட் இன்னும் வெரி இம்பார்ட்டன்ட்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்னா நம்ம உபேந்திரா சாரை வந்து நான் சின்ன வயசுல பெரிய ஃபேனு. அவர் இப்போ சொன்னார் இல்லை, சிவனாக்கு அந்த ஜெயில் சீன் ஓமில் எடுக்கிறப்போ அவருக்கு எப்படி ஃபீலாக இருக்குது, சேம் ஃபீலிங் எனக்கு அந்த நாய் மாதிரி ஒரு ஷார்ட் வச்சு கேட்குறப்போ எனக்கு அதே ஃபீல் பயமாக இருந்தது, எப்படி கேட்குறது. நான் உக்காந்தெல்லாம் காட்டினேன், அவர் இப்படி பார்த்துன்னு இருந்தார், அப்படியே பண்ணிடலாமா, அவ்வளோதான் sir. That's why these people are legends இங்கே உக்காந்து இருக்கு. அதே ஃபீலிங் எனக்கு அன்றைக்கி வந்தது. ஸோ அண்ட் ப்ரொடியூசர் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. Very innocent producer but very dynamic producer. அவர் வந்து எதுக்குமே யோசிக்காமல் இந்த படம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறீங்க. It will be one of its kind.
Okay sir. இன்னொரு கொஸ்டின் எனக்கு வந்து ஆக்சுவலாக அது கொஸ்டின் இல்லை, ஒரு வருத்தம்னே சொல்லலாம். டீசர் பார்த்து முடிச்சோன்னா எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு, என்னடா ஒரே பாய் ஸ்குவாடாக இருக்கே படம், ஹீரோயின்லாம் இல்லையா சார் இந்த படத்தில்?
ஹீரோவா மேடம்?
Heroine sir.
Hero
அதான் அப்போ ஹீரோயின் சொன்னா கூட ஹீரோவான்னு கேட்குறீங்க நீங்க.
இல்லை, கண்டிப்பாக ராஜ்பி ஷெட்டிக்கு ஒரு பேர் இருக்காங்க மேடம். அது என்னென்னா நாம் படம் அவங்க எவ்வளோ லக்கியன்னா, நம்ம படம் பண்ணின்னு இருந்தோம்.
அவருக்கு மட்டும் லக்கியா?
கரெக்டாக படம் முடிக்கிற டைமுக்கு அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு மேடம்.
ஆஹா,
கல்யாணம் ஆகிட்டு அவங்களும் கனடா போயிட்டாங்க. ஸோ அது ஒன்று. ஸோ
ஓகே சார். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மியூசிக் வந்து சிவானாவோட இருக்கட்டும், உப்பி சாரோட இருக்கட்டும், you given such blockbusters, especially the music aspect of it. இந்த படத்தில் மியூசிக் எவ்வளோ பாடல்கள் வந்திருக்கு? 45ல என்ன மாதிரி பாட்டெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
இல்லை, நான் டைரக்ட் பண்ணுறோன்னு இருந்தப்போ எல்லாமே அதான் ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட் தான் பண்ணுவார் மியூசிக் டைரக்டர்னு எல்லாரும் அதான் நினச்சின்னு இருந்தாங்க. அது பார்த்தோன்னே கதையில் பாட்டே வரல மேடம்.
பாட்டே இல்லையா?
கதையில் பாட்டை உட்கார வைக்கிறதுக்கு அப்படி சுச்சுவேஷன் பாட்டு ஷூட் பண்ணுற மாதிரி கிடையாது. பட் பேக்ரவுண்டில் நிறைய சாங்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ரொமோஷனல் சாங் பண்ணுவோம். And that promotional song will be very special. அதை அனௌன்ஸ் பண்ணுறோம், அதில் என்ன speciality.
Okay sir, thank you so much for your time.
Thank you, thank you.
And yes.